ஹலோ, வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ மற்றும் பி ஆகிய இருவர் ஒரு வேலையை முறையே 60 நாட்கள் மற்றும் 40 நாட்களில் செய்ய முடியும். அவர்கள் ஒன்றாக வேலையை தொடங்கினார்கள். ஆனால் சிறிது நாட்கள் கழித்து ஏ வெளியேறினார். பி மீதமுள்ள வேலையை 10 நாட்களில் முடித்தார். எவ்வளவு நாட்களுக்கு பிறகு ஏ வெளியேறுகிறார்? இதுதான் வந்து கேள்வி. இந்த கொஷின் நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, திறன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தேவை. திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, வேலை பை நாட்கள். அதாவது ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்கிறது தான் அவங்களோட திறன். இப்போ ஏவோட நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 60 நாட்கள், பியோட நாட்கள் வந்து 40 நாட்கள். இங்கே வேலையோட அளவை வந்து 1ன்னு எடுத்துக்குவோம். ஸோ ஏவோட திறன் வந்து பார்த்திங்கன்னா 1/60ன்னு வந்துடும், பியோட திறன் வந்து 1/40ன்னு வந்துடும். இப்போ ஏ ப்ளஸ் பி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த நிலையில் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்குறாங்க பார்த்துருப்பாங்கங்கிறத கண்டுபிடிப்போம். அப்போ ஏ ப்ளஸ் பி வேணும் அப்படின்னா நம்ம திறனை தான் ஆட் பண்ணிக்கணும். அப்போ A plus B equal to 1/60 plus 1/40. இந்த ரெண்டு ஃப்ராக்ஷனையும் ஆட் பண்ணணும். ரெண்டு பின்னத்தையும் ஆட் பண்ணுறதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். 60க்கும் 40க்கும் எல்சிஎம் 120. 60 வந்து நம்ம ரெண்டால் பெருக்கணும் 120 ஆகும். ஸோ நம்ம நியூமரேட்டர் ரெண்டில் பெருக்கியிருக்கோம். 40 வந்து மூணால் பெருக்குன்னா 120ன்னு வரும். ஸோ மூணால் பெருக்கியிருக்கோம். இந்த ரெண்டையும் மூணையும் கூட்டினா 5, 5/120ன்னு வருது. இந்த 5க்கும் 120க்கும் நம்ம காமன் ஃபேக்டர் கேன்சல் பண்ணால் 1/24. அதாவது ஏவும் பியும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 24ல் ஒரு பங்கு வேலையை முடிச்சிருப்பாங்கங்கிறது என்னோட மீனிங். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா திறன் வழியாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏவோட திறன் வந்து 1/60, பியோட திறன் 1/40. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா அவங்களோட திறன் சேர்ந்த நிலையில் 1/24ங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நல்லா கவனிங்க, சிறிது நாட்கள் கழித்து ஏ வெளியேறினாருங்கிறத நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, எக்ஸ் நாட்கள் கழித்து ஏ வெளியேறினார்னு எடுத்துக்கிறோம். அப்போ எக்ஸ் நாள் வரைக்கும் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வேலை பார்த்துருக்காங்க. அப்போ எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா திறனையும் நாட்களையும் பெருக்கணும், அவங்க செஞ்சு பார்த்த வேலையோட தெரிஞ்சிடும். அதாவது ஈக்குவேஷன் சமன்பாடு எப்படி அமையுதுன்னு பாருங்கள். அந்த 1/24ங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்த வேலை திறன். அப்போ 1/24 இன்ட்டு எக்ஸ் நாள் வரைக்கும் ரெண்டு பேரும் வேலை பார்த்துருக்கனால 1/24 இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் மிச்சம் இருக்கக்கூடிய வேலையை பி தான் பார்த்துருக்காங்க. அப்போ பி வந்து எவ்வளோ, பியோட திறன் 1/40, அதை 10 நாள் பார்த்துருக்கனால அவங்க பி பார்த்த வேலையோட அளவு 1/40 இன்ட்டு 10. ஸோ இந்த ரெண்டு மொத்த வேலையுங்க வேணும்னா இந்த ரெண்டு வேலையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா மொத்த வேலையோட மதிப்பு 1. ஸோ ஈக்குவல் டு 1ன்னு போட்டிருக்கு. ஸோ இந்த 0 0 கேன்சல் பண்ணால் 1/4 வரும். அந்த 1/4 அந்த ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போனோம்னா 1 மைனஸில் போகும். ஸோ 3/4ன்னு வந்துடும். ஸோ நம்ம இதுக்கு நம்ம எக்ஸுக்கு சால்வ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 18 அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அப்போ 18 தான் இதில் கொஷினுக்கு ஆன்சர். Thank you.